வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிற இந்த வாகனங்கள் எல்லாம் யாழ்ப்பாணத்தில் ஒரு சேல்ஸில் உடனடியாக விற்பனைக்கு ஆயிருக்கு. இங்கே வந்து கூடுதலான வாகனங்கள் குறைந்த விலையிலேயே விற்பனைக்கு ஆயிருக்கு. இந்த வாகனங்கள் எல்லாம் என்ன விலைக்கு விற்பனைக்கு ஆயிருக்கு, எவ்வளோ லீசிங் போடலாம் என்ற முழுமையான தகவலை இந்த வீடியோவில் பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். நாங்கள் இந்த டிஏஹெச் நம்பர் சில்வர் கலர் பொலரோவிலிருந்து பார்ப்போம். இது வந்து 2019ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஒரு அலுமினியம் பொடி அடித்த பொலரோ தான். 2019 ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது. செகண்ட் ஓனரில் தற்சமயம் நிற்கி இந்த பொலரோ. கன பேர் இதை வந்து பிஸ்னஸ் செய்கிற ஆட்கள், கடை வச்சுக்கிற ஆட்களுக்கு இந்த பொலரோ வந்து பொருத்தமாக இருக்குது. ஏனென்றால் ஃபுல் பொடி உங்களுக்கு அலுமினியம் பொடி அடிச்சிருக்கு. அதை விட ஒரிஜினல் பெயிண்ட், ஒரிஜினல் பழங்களோடயே இருக்குது. டயரெல்லாம் புது டயர் போட்டிருக்கணும். எக்ஸ்ட்ரா வீல் கொண்டு அஞ்சு டயரும் புது டயர் தான் இருக்குது. ஆக்சிடென்ட் ஃப்ரீ. உள்பக்கங்களையும் பார்ப்போம். உள்பக்கங்கள் எல்லாம் நீட்டாக இருக்குது. அதை விட 43,800 தான் ஓடி இருக்குது ஒரிஜினல் மைலு. உங்களுக்கு தெரியுமென்னு நினைக்கிறேன் பார்க்க. 43,805. அதை விட உள்பக்கங்கள்லாம் க்ளீனான முறையில் இருக்குது. பாவனை குறைஞ்சது, தற்சமயம் மாறி இருக்குது செகண்ட் ஓனருக்கு. அதை விட full option, power steering, power shutter, AC எல்லாம் ஃபுல் ஆப்ஷனோட இருக்கிறத. இன்ஜினையும் இருக்கா பார்ப்போம். எடுக்கிறவங்களுக்கு இன்ஜினை பார்க்குறது நல்லது. அதில் உள் பக்கங்களை பாருங்க. இன்ஜினில் பட்டி எல்லாம் நல்ல பட்டி தான் இருக்குது. பட்டிக்கு புரண்டி இருக்கா?
இதெல்லாம் புரண்டி காட்டுகளோட இருக்கு.
புரண்டி காட்டலோட எல்லாம் பட்டி இருக்கு. அதை விட இன்ஜினை பாருங்க. இன்ஜின் எல்லாம் க்ளீனான முறையில் ஒரு ஒயில் கசிவாய், டீசல் கசிவாய் ஒன்று எதுவுமே இல்லை. நல்ல க்ளீனான முறையில் இருக்குது. அதை விட இதுக்கு என்ன மாதிரி நீங்கள் புரண்டி கொடுக்குறீங்க?
6 மாதம் இன்ஜின் புரண்டி கொடுப்போம்.
6 மாதம் இன்ஜினுக்கும் கியர் பாக்ஸுக்கும்.
6 மாதம்.
இன்ஜின் கியர் பாக்ஸ் டிவரஞ்சருக்கெல்லாம் 6 மாதம் புரண்டி கொடுக்கிறோம். ஆக்சிடென்ட் ஃப்ரீயானது உங்களுக்கு பார்க்கவே தெரியும். எல்லாம் ஒரிஜினல் பேஸ்ட்டுகளோட இருக்குது. அதை விட இந்த அலுமினியம் பொடியையும் பார்ப்போம். கனவர் இப்போ பிஸ்னஸ் செய்கிறாக்கள், சுய தொழில் செய்கிறாக்களுக்கு இப்படியான வாகனத்தை தேடி இருப்பீங்க. அலுமினியம் பொடி எப்படி இருக்குன்றது உள்பக்கங்களையும் பார்ப்போம். ஒரு நெளிவு கிழிவு இல்லை, ஒரிஜினலாக அடித்தபடியே இருக்குது. வடிவா பாருங்க. உள்பக்கங்களை பாருங்க. உள்ளுக்கு சிட் போட்டு அடிச்சிருக்கு. நல்ல இதாக இருக்குது. ஒரு கிளிவு உடைய ஒன்றுமே இல்லை. க்ளீனான முறையில் உள்பக்கங்கள் இருக்குது. இது வந்து கடை வச்சுக்கிறார்கள், சில அந்த பலசரக்கு சாமான் வியாபாரம் செய்கிறார்கள், வேறு வேறு இதான ஆட்களுக்கு இது வேன் நல்ல பொருத்தமாக இருக்குது. அதை விட எல்லாம் ஒரிஜினல் பொடி, ஒரிஜினல் ஆக்சுவலாக ஃப்ரீ. உங்களுக்கு பார்க்கவே தெரியும். பொடியெல்லாம் ஒரிஜினல் முதல் வந்தவுடன் அடித்த பொடியெல்லாம். இதுக்கு எவ்வளோ இதுக்கு லீசிங் போடலாம்?
இதுக்கு வந்து 35 லட்சம் லீஸ் எடுக்கலாம்.
35 லட்சம் லீசிங் எடுக்கலாம். லீசிங் வசதி இங்கே செய்யலாமா?
லீஸ் வசதி செஞ்சுக்கலாம்.
35 லட்சம் இதுக்கு லீசிங் எடுக்கலாம். இதுக்கு ஃபுல் பேமெண்ட் என்ன மாதிரி?
49,50,000.
49,50,000 ரூபா. அலுமினியம் பொடி அடித்த ஒரு பொலுரோ. உங்களுக்கு தெரியும் புது பொலுரோக்கள் விலை. அதை விட அலுமினியம் பொடியெல்லாம் அடிக்க கூட முடியுது புதுசு. இது 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. 49,50,000 ரூபா. டிஏஹெச் 2019 பதிவு, 40,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. அதை விட இன்னும் கூடுதலான பொலுரோக்கள் இருக்குது. அதை விட டாட்டா வேனுகள் நிற்கு. அதை விட டொல்வின் கேடிஹெச்கள் நிற்கு. அதில் பற்றியும் பார்ப்போம். இது வந்து டிஏஹெச் நம்பர் 0957, கருப்பு கலர். இது 2019 பதிவு. இதுக்கு வந்து கூடு இல்லை, ஓப்பன். டயர்கள் அரை கண்டிஷன் டயர் இருக்கும். பார்க்கவே உங்களுக்கு தெரியும், அரை கண்டிஷன் டயர். வடிவாக பாருங்கள். எடுக்கிறேன்னு சொன்னாலும் இவன் இந்த நம்பரை நான் டிஸ்பிளேயில் போடுவேன். எடுத்து கதைச்சு நீங்கள் விலையில கதைச்சு கொள்ளலாம். உள்பக்கங்களையும் பார்ப்போம். இது வந்து ஏசி, பவர் ஸ்டேரிங். அதை விட இந்த பொலுரோக்கள், இங்கே நிற்கிற பொலுரோக்கள் பக்கங்கள் எல்லாம் எல்லாம் க்ளீனான வாகனங்களை தான் இவன் எல்லாம் எடுத்து விற்கணும். அதை விட இது வந்து பின் தட்டு, அதாவது சும்மா நார்மலான இப்போ இதாக ஹயர் ஓடுறாக்கள் இல்லை சொந்த தேவைகளுக்கு, இப்போ வேறு வெளி சாமான் ஏற்றுறது, இப்போ கம்பிகள், சிமெண்டுகள், அப்படி இப்படியான மணல்கள், மண்ணுகள் நார்மலாக இல்லை. இது வேணுமென்னா கூட்டு பதிவு நீங்கள் செய்து கொள்ளலாம். தட்டெல்லாம் நீட்டாக தான் இருக்குது. இந்த டிஏஹெச் நம்பருக்கு என்ன விலை சொல்லுங்க?
46,50,000.
46,50,000 ரூபா. எவ்வளோ லீசிங் எடுக்கலாம்? 33 எடுக்கலாம். இதுக்கு வந்து 33 லட்சம் வந்து லீசிங் எடுக்கலாம். 46,50,000 ரூபா ஃபுல் பேமெண்ட். லீசிங் வசதி வேலை இங்கே செய்து தருவினம். அதை விட இன்னும் ஒன்று டென்ட் அடித்தது, டெம்பரரி டென்ட். இது வந்து கூட்டு பதிவோடு தான் இருக்குது. இது டிஏஜி நம்பர். இது எத்தனை ஆண்டு?
2019.
2019.
AC power.
இது வந்து ஜீப் டயர்கள் போட்டிருக்கு. எல்லா டயரும் புது டயர், ஜீப் டயர்கள் போட்டிருக்கு. மேக்ஸி நல்ல ஒரிஜினல் டயர் போட்டிருக்கலாம். இது ஃபுல் ஆப்ஷனா?
AC power.
AC, power steering எல்லாம். உள்ளுக்கு பார்க்க தேவையில்லை. சில நீங்கள் எடுக்கிறான்னு சொன்னால் நான் காட்டுறேன். நீட்டாக தான் வச்சுக்கணும். இது ஏசியும் பவர் ஸ்டேரிங்கும் இருக்கு. 2019 மாடல். இது வந்து பின்னுக்கு டெம்பரரி டென்ட் அடிச்சிருக்கு. கலட்டியும் ஓடலாம், அப்படியே ஓடலாம், தேவைக்கேற்றபடி மாற்றிக்கொள்ளலாம். இதுக்கு இன்ஜினையும் பார்ப்போம். இது வந்து 49,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. First owner.
பாருங்க, இன்ஜின் எல்லாம் இங்கே நிற்கிறதுகளுக்கு 100க்கு 100. நான் இந்த இன்ஜினை காட்டுறேன், மற்றதில் காட்டல. நீங்கள் கதைச்சு கொண்டு ஓனரோட என்னென்ன மாதிரின்றதை. இன்ஜின் எல்லாம் க்ளீனான முறையில் தான் வச்சுக்கணும். வாகனம் எல்லாம் ஆக்சிடென்ட் ஃப்ரீ, ஒரிஜினல் பெயிண்டுகளோட நல்ல நிலையில் உள்ள வாகனங்களை தான் இவ வச்சுக்கணும். கூடுதலாக இந்த வாகனத்தை வந்து கொடியல் தர வழி பாவிச்ச மாதிரி இருக்குது. அப்படி லுக்கிங்காக ஸ்டிக்கர்கள் அடித்து, ஜீப் டயர்கள், ஒரிஜினல் மேக்ஸிஸ் டயர்கள் போட்டு, ஒழு ரவுண்ட் எல்லாமே ஸ்டிக்கர் அடித்து க்ளீனான முறையெல்லாம் வச்சுக்கணும். பாருங்க, இதுக்கு வந்து லீசிங் வந்து 33 லட்சம் மட்டும் எடுக்கலாம். இதுக்கு வந்து இவ சொல்கிற ஃபுல் பேமெண்ட் வந்து 48 லட்சம் ரூபா. இங்கே நிற்கிற வாகனங்களை நீங்கள் பேசி கதைச்சு எடுக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு நீங்கள் எங்கே இருந்ததுனால நீங்கள் நான் ஃபோன் நம்பரை போடுவேன், எடுத்து கிளியராக கதைச்சிட்டு வந்துடுங்க. அதை விட இந்த டாட்டா வேனுகள் இன்றைக்கி DAG number Tata Xenon temporary tent எல்லாம் அடிச்சிருக்கு. கூட்டு பதிவோடு அன்னைக்கு ஒரிஜினல் பெயிண்டுகள் ஒரிஜினல் வளங்களுடைய நிற்கு. இதுக்கு வந்து லீசிங் வசதி இங்கே நீங்கள் செய்து கொள்ளலாம். இதை எடுக்கிறோன்னு சொன்னால் இதுக்கு இவ சொல்கிற விலை வந்து 38.50, 38,50,000 சொல்லினா இதுக்கு வந்து லீசிங் வந்து 28லேருந்து 29 30 லட்சம் மட்டும் நீங்கள் லீசிங் எடுத்துக்கொள்ளலாம். டயர்கள் வந்து இதெல்லாம் முக்கா கண்டிஷன் டயரில் இருக்குது. 5 டயர் மிக்ஸாவில் கொண்டு பார்க்க உங்களுக்கு தெரியும். பெயிண்ட் எல்லாம் ஒரிஜினல் பெயிண்டாகவே இருக்குது. டாட்டா செனான். அதை விட இன்னும் கேடிஹெச் கேஎஸ் எல்லாம் நிற்க, அதை பற்றி நாங்கள் பார்ப்போம். அடுத்த பிஏ நம்பர் 6536 கேடிஹெச் கேஎஸ் வந்து இது இந்த உற்பத்தி ஆண்டு 2017ஆம் ஆண்டு, 2019ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. ஏன்னா உங்களுக்கு தெரியும் பிஏ நம்பர் ஒரிஜினல் பெயிண்டுகளோட இருக்குது. ஓனர் எத்தனை ஆகுதுன்னா
First owner.
First ஓனரா? First owner KDH man தான். அதை விட டயர்கள் எல்லாம் புது டயர் தான் போட்டிருக்கு. நான் ஒரிஜினல் மேக்ஸிஸ் டயர் எலோவில் உங்களை பார்க்கவே தெரியும். இது வாங்குறேன்னு சொன்னால் நான் உங்களுக்கு க்ளீனாக இந்த பயனை காட்டுறேன். ஆக்சிடென்ட் ஃப்ரீயான ஒரிஜினல் பழங்களோட ஒரிஜினல் கம்பெனி பொடியோடையே இருக்குது. சூப்பர் ஜிஎல் இது வந்து 201 மாடல் வந்து நாங்கள் உள்பக்கங்களையும் இருக்கோம் பார்ப்போம். க்ளீனாக கேடிஹெச் எப்படி இருக்கணும் அப்படி ஃபுல் ஆப்ஷனோடு இருக்குது. க்ளீனான முறையில் நல்ல இதாக தான் வச்சுருந்துருக்கீங்கன்னா என்னென்னா ஃபர்ஸ்ட் ஓனரில் நின்றது தானே. எவ்வளோ ஓடி இருக்குன்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஓனர் ஒரிஜினலாக 94,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது, ஒரிஜினல் கிலோமீட்டர். அதை விட 5 டோர் உங்களுக்கு தெரியும், கேடிஹெச் கூட 5 டோர். உள்பக்கங்களை பாருங்கள், எல்லாம் இந்த சீட்டுகள் இதெல்லாம் நீட்டாக செய்து க்ளீனான முறையெல்லாம் வச்சுருக்கீங்கன்னா கொஞ்சம் இருட்டாக இருக்குது, அவ்வளோதான்.
ஸ்டார்ட் பண்ணி இருக்கு பாருங்க. எல்லாம் இருக்கு, சுமுத்தான இதில் இருக்கு பாருங்க. பார்த்துட்டு பிஎல் கேடிஹெச்ச ஒரிஜினல் பெயிண்டுகள், ஒரிஜினல் படம், அதாவது ஆக்சிடென்ட் ஃப்ரீ, ஃபர்ஸ்ட் ஓனரில் நிற்கிற இந்த பிஏ நம்பர், அதாவது கடைசியாக 2019 ரிஜிஸ்டர் பண்ணப்பட்டது தான். இந்த கேரியேஜுக்கு நீங்கள் லீசிங் வந்து 2 கோடியே 20-30 லட்சம் மட்டும் எடுக்கலாம். 2 கோடியே 20 லட்சம் மட்டும் எடுக்கலாம். இதுக்கு இவ ஓனர் சொல்கிற விலை என்ன மாதிரி?
2.95.
2 கோடியே 95 லட்சம் சொல்லலாம். உங்களுக்கு தெரியும், 2019 ஆண்டு பதிவு, ரிஜிஸ்டர் பண்ணப்பட்ட ஃபர்ஸ்ட் ஓனர், குறைந்த கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. 90 சொச்சம், 90,000, 94,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்குது. நீங்கள் எடுக்கிறோன்னு சொன்னால் நான் உன்னோட நம்பரை டிஸ்பிளேயில் போடுவேன், நீங்கள் எடுத்து கதைச்சு கொள்ளுங்கள். அதை விட இந்த வேன் விலப்பட்டுடுது தச்சமே இப்போ மித்தது நான் எடுக்கிறதுக்குள்ளே. அதை விட இதை நாங்கள் இனி போடுறது அவ்வளோ நல்ல இல்லை. ஏன்னா எடுக்கிற இன்றைக்கு விலப்பட்டுடுது இந்த கயஸ். அதை விட இந்த டிஏ நம்பர், இது என்ன மாதிரி என்ன செனோன், டாட்டா செனோன் தானே இது? டயர்கள் எல்லாம் முக்கா கண்டிஷன் டயர்களோடைய இருக்குது. ஒரிஜினல் பெயிண்ட். எத்தனையாவது ஓனர்?
இது மூன்றாவது.
ஆ சார், மூன்றாவது ஓனரில் நிற்கி. இது என்ன மாதிரி விலை இருக்குது?
35 50.
35,50,000 ரூபா. ஓப்பன் மாடல். எவ்வளோ லீசிங் எடுக்கலாம்?
26 27.
26-27 லட்சம் மட்டும் லீசிங் எடுக்கலாம். இங்கே வந்து கூடுதலான இன்னும் வேனுகள் இருக்குது. நான் அதில் பற்றி எல்லாத்தின் விலைகளையும் மட்டும் போடுறேன். அடுத்த டிஏஜி நம்பர், இது வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. 2018ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. டெம்பரரி கூட்டோட நிற்க, கூட்டு பதிவோடு இருக்குது. டயர்கள் எல்லாம் மிரக்கண்டிஷன் டயர்களோட இருக்குது. இது என்ன மாதிரி என்ன விலை?
இதெல்லாம் 46 50.
46,50,000 ரூபா. உங்களுக்கு தெரியும், லீசிங் கிட்டத்தட்ட 30-32 லட்சம் எடுக்கலாமே. 46,50,000 ரூபா. அதை விட என்ன நிற்கு? அதை விட இந்த டிஏஹெச் நம்பர், இது என்ன மாதிரி? 2019 பதிவு.
இது 19.
இதுவும் டெம்பரரி கூட்டு பதிவோடு தான் இருக்குது. என்ன விலை இது?
48 50.
48,50,000 ரூபா. இதெல்லாம் first owner, original paint, original வளங்களோட அஞ்சு நிற்கிற வாகனங்கள் எல்லாம் நிற்கும். உங்களுக்கு தெரியும், இங்கே வந்து கூடுதலான ஆட்கள் வந்து எடுத்துக்கொண்டிருக்கணும். ஏனென்றால் இங்கே வந்து நம்பிக்கையான ஒரு வாகனங்களை தான் விற்கணும். அதை விட டிஏ நம்பர் 9886 நல்ல நம்பர் வேன் தான். இது வந்து 2018ஆம் ஆண்டு ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கு. இது கூட்டு பதிவோடு தான் இருக்குது.
கருப்பு கலர் டயர்கள், அரை கண்டிஷன் டயர்கள் இருக்குது. முன்னுக்கு பின்னுக்கு வந்து புது டயர் இருக்குது. முக்கா கண்டிஷன் சொல்லுவோம், புதுசான்னு சொல்லக்கூடாது. வாகனத்தில் போட்டிருக்கு. இது என்ன?
அகல டயர் போட்டுருக்கு.
அகல டயரு.
AC, power starter.
Full ஆப்ஷனோட இருக்குது. AC, power steering, power starter, ABS brake. இது என்ன மாதிரி விலை?
47 ரூபா.
47 லட்சம். பொலுரோக்கள் விலையல் நான் எல்லாத்தின் பொலுரோக்கள் கனகாலம் போட்டு இப்போ நான் நீங்கள் கனவே விலையல் கேட்டுக்கொண்டிருந்தீங்க. இப்போ நான் இந்த வீடியோவில் சகலத்தின் விலையும் சொல்லியிருக்கிறேன். இதுக்கு லீசிங் வந்து 30 32 கிட்ட எடுக்கலாமே. 30 32 கிட்ட லீசிங் எடுக்கலாம். லீசிங் எடுக்கிறான்னா நீங்கள் இங்கே கடையிலேயே வந்து செய்து தருவீங்கன்னா இங்கே கூடுதலான லீசிங் கம்பெனிகள் இருக்குது. இங்கே வந்து இன்னும் கூடுதலான வாகனங்கள் விற்பனைக்காக. நீங்கள் இந்த வாகனம் சம்பந்தமான மேலதிக தகவலை இந்த ஃபோன் நம்பருக்கு எடுத்து கதைச்சு பெற்றுக்கொள்ளுங்க. 077 84 49 700. இது வந்து யாழ்ப்பாணம் கொக்குவில்ல இருக்குது இந்த சேல்ஸ். இங்கே இன்னும் உங்களுக்கு தேவையான வாகனங்கள் வேணுமென்னா நீங்கள் இவங்களோட கதைச்சு வேறு வாகனங்களை நீங்கள் கேட்டு விவரங்களை அறிஞ்சு கொள்ளலாம். நன்றி வீடியோ பார்த்தமைக்கு.